அடுக்குமாடி கட்டிடத்துல நல்ல ஏசி ரூம்ல நல்லா குளு குளு குளுன்னு பிறந்திருப்பாரு. அம்மா நீ வேற.
பிறகு எப்படி?
ஏமா மேரி என்னம்மா அவசரம், பாலனை தான் பேச விட மாட்டேங்க, என்ன யாரும் பேச விட. ஆ
பேசுங்கக்கா பேசுங்க. நீங்க பேசுறத கேக்குறதுக்கு தான் நான் ஓடோடி வந்திருக்கோம்.
ஆ ம் பேசிடுவோம். அவர் எப்படி பிறந்தாருன்னு தெரியுமா? அவர் பிறக்கிறதுக்கு சத்திரத்துல கூட இடம் கிடைக்கல, யாரும் வீடும் கொடுக்கல, சத்திரத்திலையும் இடமும் கிடைக்கல. என்ன செய்ய, மாட்டுத் தொழுவம் தான் கிடைச்சது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பெத்லகேமில ஒரு சாதாரண ஒரு மாட்டு தொழுவத்துல ஏழை பாலகனாய் இந்த உலகத்தில் வந்து பிறந்தார்.
அவர் மாட்டு தொழுவத்துல பிறந்திருக்காரு. அப்ப அவரை பார்க்க யாருமே வரலையாக்கா?
ம் அதெல்லாம் வந்தாங்க வந்தாங்க நிறைய பேர் வந்தாங்களே.
அப்ப அவரை பார்க்க யாரெல்லாம் வந்தாங்கக்கா?
ஆ ம் கண்டிப்பா.
சொந்தக்காரங்கெல்லாம் வந்திருப்பாங்க தானே?
ஆ சொந்தமும் வரல பந்தமும் வரல. என்னைக்குமா சொந்த பந்தமா ஓடி வந்திருக்கு. அதெல்லாம் நிறைய பேர் வந்தாங்க.
அப்படியாக்கா?
ஆ
அப்ப அதை ஒரு பாட்டா பாடிருங்களேன்.
ம் சொல்றேன், யாரெல்லாம் வந்தாங்கன்னு சொல்றேன், நீங்களும் கேளுங்க. வானத்திலே விந்தையான நட்சத்திரம் கண்டேன்,
நட்சத்திரம் கண்டே
வானசாஸ்திரிகள் பின் தொடர்ந்தே வந்தேன்,
தொடர்ந்து வந்தே
வெள்ளை போலம் பொன்னும் தூபவர்க்கம் படைத்தேன்,
தூபவர்க்கம் படைத்தே
வாழ்க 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 என்று வாழ்த்து கூறி சென்றாரே.
வாழ்க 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 என்று வாழ்த்து கூறி சென்றாரே.
தன்னன்னானே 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 தானன்னா,
தன்னன்னானே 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 தானன்னா
தன்னன்னானே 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 தானன்னா.
தன்னன்னானே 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 தானன்னா.
இப்படியாக மாட்டுத் தொழுவத்தில் பிறந்த ஏழை கோலமாய் பிறந்த இயேசு கிறிஸ்துவை பார்ப்பதற்காக மேய்ப்பர்கள் வந்தார்கள்.
வந்தார்கள்.
அது மாத்திரமா, கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் பொன், தூபவர்க்கம், வெள்ளை போலம் போன்ற காணிக்கைகளை கொண்டு வந்து பாலனை வணங்கி சென்றனர்.
சென்றன.
ம்
ஏசு பிறந்ததை பத்தி அவரை பார்க்க வந்ததை பத்தி சொல்லிட்டீங்க.
ஆ ஆமா,
அப்ப ஏசப்பா எதுக்குக்கா வந்தாரு?
எதுக்கு வந்தாரு உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா? ஆ அண்ணே பொன்னண்ணே மோட்சம் போகும் முன்னே தடையுண்டு பண்ணும் விஷயம் உலகத்தில் உண்டன்னே.
ஏ ஜிஞ்சித்ர நாகதிக நாகதிகனா ஏ ஜிஞ்சித்ர நாகதிக நாகதிகனா ஏ ஜிஞ்சித்ர நாகதிக நாகதிகனா ஏ ஜிஞ்சித்ர நாகதிக நாகதிகனா
அக்கா என் செல்லக்கா கவனமாதான் கேளக்கா, சாத்தானே இடரல் தாண்டி மோட்சம்தான் போகணுக்கா.
ஏ ஜிஞ்சித்ர நாகதிக நாகதிகனா ஏ ஜிஞ்சித்ர நாகதிக நாகதிகனா ஏ ஜிஞ்சித்ர நாகதிக நாகதிகனா ஏ ஜிஞ்சித்ர நாகதிக நாகதிகனா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எதற்காக இந்த உலகத்திற்கு வந்தார் தெரியுமா? நம்முடைய பாவங்களை எல்லாம் நீக்கி நம்மளை ரட்சிப்பதற்காகவும் நமக்கு நித்திய ஜீவனை அளிப்பதற்காகவும் வந்தார்.
சரிக்கா, இயேசு கிறிஸ்து நம்மளை ரட்சிக்கிறதுக்காக இந்த உலகத்துக்கு வந்தாருன்னு சொல்றீங்க.
ஆ ஆ ஆமா,
அப்படி அவர் இந்த உலகத்துக்கு வந்து நம்மகிட்ட என்னத்தான் கேட்டாரு?
என்னத்தை தான் கேட்டாரு? ம் ஏம்மா உன் பொண்ணை கேட்டாரா?
இல்ல,
உன் பொருளை தான் கேட்டாரா? ஏனே உங்க சொத்தை தான் கேட்டாரா? அக்கா உங்க சம்பத்தை கேட்டாரா?
இல்லவே இல்ல.
அப்ப என்னத்தை தான் கேட்டாரு?
என்னத்தான் கேட்டாரு?
ம் இந்த பிரவீனாட்டையும் லீதியாட்டையும் பத்து நாள் நல்லா பேசினாலே ஆயிரத்தை கொடு ரெண்டாயிரத்தை கொடுங்க அழுவ. அவர் எதையுமே கேட்கலையாமே.
ஏக்கா என்னக்கா நமக்குள்ள சீக்கிரட் எல்லாம் பப்ளிக் பண்ணுவீங்க?
ஆ ஓ சீக்கிரட்டா? சரி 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 சரி. உன் பொண்ணையும் கேட்கல, உன் பொருளையும் கேட்கல,
பொண்ணையும் கேட்கல, உன் பொருளையும் கேட்கல,
உன் சொத்தையும் கேட்கல, உன் சம்பத்தை கேட்கல.
உன் சொத்தையும் கேட்கல, உன் சம்பத்தை கேட்கல, பொண்ணையும் கேட்கல, உன் பொருளையும் கேட்கல, உன் சொத்தையும் கேட்கல, உன் சம்பத்தை கேட்கல. அப்ப என்னத்தக்கா கேட்டாரு?
உம் என்னத்தை கேட்டாரு? உன் உள்ளத்தை கேட்டாரு, உன் உள்ளத்தை கேட்டாரு.
உன் உள்ளத்தை கேட்டாரு, உன் உள்ளத்தை கேட்டாரு, உன் உள்ளத்தை கேட்டாரு, உன் உள்ளத்தை கேட்டாரு, உள்ளத்தை கேட்டாரு.
ம் ஆ கரெக்டா கேட்ட.
உள்ளத்தை மட்டுமா கேட்டாரு?
உள்ளத்தை மட்டுமா கேட்டாரு? உன் உள்ளத்துல வாசம் பண்ண ஆசையும் பட்டாரு.
உன் உள்ளத்துல வாசம் பண்ண ஆசையும் பட்டாரு, உன் உள்ளத்துல வாசம் பண்ண ஆசையும் பட்டாரு.
உம் உங்க உள்ளத்தை மாத்திரம் அவர் கேட்கல, உங்க உள்ளத்துல வாசம் பண்ண அவர் ஆசையும் பட்டாரு. உங்க உள்ளத்துல வாசம் பண்ண ஆசைப்பட்ட இயேசு கிறிஸ்துவுக்கு உங்க உள்ளத்தெல்லாம் கொடுக்க தயாரா இருக்கிறீங்களா? உம் இவங்கெல்லாம் உங்க உள்ளத்தை இயேசு கிறிஸ்துக்கு கொடுத்தாங்களா? அப்போ நீங்களாம்
அதெல்லாம் அவங்க கொடுத்துருவாங்கக்கா.
அப்படியா? அப்போ சரி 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 சரி.
அப்ப உள்ளத்தை கொடுக்கறதா உண்மையான கிறிஸ்துமஸா?
ஆமா, உள்ளத்தை கொடுக்கிறது தான் உண்மையான கிறிஸ்துமஸ்.
ஏக்கா ஏக்கா நான் கூட இவ்வளவு நாளா நல்ல புது ட்ரெஸ் பட்டுச்சேலை கட்டி தலை நிறைய பூ வச்சு கழுத்து நிறைய நகை போட்டு வர சர்ச்சுக்கு வரதான் உண்மையான கிறிஸ்துமஸ் நினைச்சேக்கா.
ஆ ம் அதானே. ஆ ம் ஆமா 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 ஆமா.
ஆமாக்கா, கூட கிறிஸ்துமஸ் அன்னைக்கு காலையில ஆராதனை அட்டன் பண்ணிட்டு அம்மா வீட்ல போய் சிக்கன் சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, கேசரி, பாயாசம் இப்படி சாப்பிட்டு கொண்டாடுறதாக்கா கிறிஸ்துமஸ் நினைச்சிட்டு இருந்தேன்.
ஆ ம் ஆ ஆ லிஸ்ட் போயிட்டே இருக்கேன். ஆ எம்மா மேரி இங்க வந்து கேசரி விடலையாம்மா? ஏம்மா?
மேரிக்கு தான் எந்த ஃபங்க்ஷன்னாலும் கேசரினா போதுமா, மொத ஆளா போய் நிப்பா.
ஆ ஆமாம்மா.
மேரினா கேசரி, கேசரினா மேரி.
ம் உங்க வீட்டெல்லாம் ஃபங்க்ஷன் மேரிக்கு கேசரி கொடுத்துருங்கப்பா. அதாவது நம்ம நல்ல நகை நகை நகைகளை அணிந்து வருவதோ, நல்ல புதிய புதிய ஆடைகளை அணிந்து நம்மளை ஆடம்பரமா காட்டிக் கொள்கிறது மாத்திரம் இல்ல உண்மையான கிறிஸ்துமஸ். ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்வதும், இல்லாதவர்களை ஆதரிப்பதும், திக்கற்றவர்கள் கைவிடப்பட்டவர்கள் அவர்களை விசாரிப்பதும், இயேசு கிறிஸ்துவின் அன்பை அனைவருக்கும் எடுத்து கூறுவதுமே உண்மையான கிறிஸ்துமஸ்.
செய்வதும், ஆதரிப்பதும், விசாரிப்பதும் உண்மையான கிறிஸ்மஸ்.
உம் அப்ப எல்லாரும் கிறிஸ்துமஸ்னா என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம்க்கா.
ஆ, அப்போ இயேசு எப்படி பிறந்தாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அவரை யாரெல்லாம் பார்க்க வந்தாருன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். உண்மையான கிறிஸ்துமஸ்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ நம்ம வில்லிசையை முடிச்சிருவோமா?
முடிச்சிருவோம்.
உம் இவ்வளவு நேரமாக எங்க வில்லிசையை பார்த்தவங்க பார்க்காதவங்க, கேட்டவங்க கேட்காதவங்க, வந்தவங்க வராதவங்க எல்லாருக்கும் எங்க வில்லிசை குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தெரிவித்துக் கொள்கிறோம். அக்கா, அப்போ மங்களம் போட்டு முடிச்சிருவோமா?
முடிச்சிருவோம். ம்.
இயேசுநாதனுக்கு ஜெயமங்களம், ஆதி திரியேகநாதனுக்கு சுபமங்களம், ஆதி திரியேகநாதனுக்கு சுபமங்களம். நீதனுக்கு பரம பொற்பாதனுக்கு தன்னானே தானே தில தில்லே லேலோ. போதனுக்கு சங்கீதனுக்கு தன்னானே தானே தனத்திலே லேலோ. சீரேசுநாதனுக்கு ஜெயமங்களம், ஆதி திரியேகநாதனுக்கு சுபமங்களம், ஆதி திரியேகநாதனுக்கு சுபமங்களம். பத்து லட்சணத்தனுக்கு சுத்தனுக்கு மங்களம், பரமபதத்தனுக்கு நித்தனுக்கு மங்களம். பத்து லட்சணத்தனுக்கு சுத்தனுக்கு மங்களம், பரமபதத்தனுக்கு நித்தனுக்கு மங்களம். சத்திய விசாரனுக்கு சர்வாதிகாரனுக்கு, சத்திய விசாரனுக்கு சர்வாதிகாரனுக்கு, பக்தருபகாரனுக்கு பரமகுமாரனுக்கு, பக்தருபகாரனுக்கு பரமகுமாரனுக்கு, வீரேசுநாதனுக்கு ஜெயமங்களம், ஆதி திரியேகநாதனுக்கு சுபமங்களம், ஆதி திரியேகநாதனுக்கு சுபமங்களம்.
உங்கள் அனைவருக்கும் எங்கள் வில்லிசை குழுவினரின் சார்பாக கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.